எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தமிழ்நாடு முழுவதும் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மக்கள் யாத்திரையை அடுத்த மாதம் தொடங்குகிறார். தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்கான ஏற்பாடுகளை அதிமுக தொடங்கிவிட்டது. பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அறிவித்துள்ளார். அதன்படி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேமுதிக எங்கள் கூட்டணியில்தான் தொடர்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெறும் மாநிலங்களவை எம்பி தேர்தலில் அந்த கட்சிக்கு ஒரு சீட்டு வழங்கப்படும் என்றும் அதிமுக அறிவித்துள்ளது. அதிமுக தலைமையிலான கூட்டணியை வலுப்படுத்த மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று திரு எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து கூறி வருகிறார். அந்த அடிப்படையில் இந்த கூட்டணியில் விஜயின் தவெக, சீமானின் நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகியவையும் சேர்ப்பதற்கு திரைக்கு பின்னால் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த கட்சிகளெல்லாம் இணையுமா என்பது போக போகத்தான் தெரியும். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளார். இது தொடர்பாக கடந்த மாதம் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் ஆலோசனை நடத்தியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டமும் நடைபெற்றது. இதிலும் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டத்தில் எம்பி தேர்தல் தொடர்பாகவும் ஒருவேளை திமுக தமிழ்நாடு முழுவதும் செல்லும் தனது பிரச்சார பயணத்திற்கு மக்கள் யாத்திரை என பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த பயணத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த மாதம் தொடங்க திட்டமிட்டு இருக்கிறார் என்றும், நகர்ப்பகுதிகளில் நடைபயணமாகவும் கிராமப்புறங்களில் வாகனம் மூலமும் செல்ல திட்டமிட்டுள்ளார் என்றும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சட்டசபை தொகுதிகளில் கால் பதிக்கவும் அங்கு அதிமுக சாதனைகளை மக்களுக்கு பட்டியலிடவும் திமுக விரோத செயல்களை விரிவாக எடுத்து பேசவும் திரு எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.